தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். எங்களோட நிலத்துல ஒரு farm house கட்டணும். இந்த farm house ஐ எப்படி கட்டணும், இதுக்கு எவ்வளோ செலவாச்சு, அந்த செலவை எப்படிலாம் கம்மி பண்ணலாம், இது சம்மந்தமான எல்லா விஷயத்தையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல பூஜையை போட்டுட்டு பேஸ்மெண்ட்டை வந்து மார்க் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதை குழி தோன்றத்துக்கு ஜேசிபியை கூப்பிட்டுருந்தோம். ஜேசிபியை அழகாக குழி தோண்டி கொடுத்துட்டு போயிட்டாங்க. வீட்டோட நீளம் 27 அடி, அகலம் 11 அடி. அடுத்து பேஸ்மெண்ட்டுக்கு தேவையான கற்களை வாங்கியிருந்தோம். இந்த கற்களுக்கான செலவு எப்படி குறைக்கலான்னா, இப்போது நம்ம நிலத்தை சுற்றி நிறைய கற்கள் நமக்கு கிடைக்கும். அப்பப்போ நமக்கு நேரம் கிடைக்கும் போது அதை நம்ம எடுத்து வச்சுருந்தோம்னா இந்த கல் வாங்குகிற செலவை வந்து குறைச்சிருக்க முடியும். அதுவும் இல்லாமல் தண்ணி வந்து நாங்கள் விலைக்கு தான் வாங்கி யூஸ் பண்ணோம். இப்போது உங்கள் நிலத்துல ஏற்கனவே தண்ணி இருந்ததுன்னா நீங்கள் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி விலைக்கு வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த மாதிரிலாம் நம்ம செலவை குறைக்க முடியும். இப்போது பேஸ்மெண்ட்டு தேவையான கற்களை வந்து அந்த குழியில் போட்டுட்ருக்காங்க.
இவ்வளோ அனுப்பினால.
முழுசாக ஒரு லேயர் போட்ட பின்னாடி அதுக்கு மேலே மண்ணை கொட்டிட்டு இப்போ அது மேலே தண்ணி ஊற்றிட்டுருக்காங்க. அடுத்து இதுக்கு மேலே இன்னொரு லேயர் கற்களை போடுறாங்க.
அப்படியே மலத்தி விட்டுக்கோ. அப்புறம் தண்ணி இதான பின்னாடி கூட மண் தள்ளிட்டு எதனா கொடுத்து விட்டான்னு சொல்லு. கேக்கா.
அதுக்கு மேலேயும் ஒரு லேயர் மண்ணை போட்டுட்டு அது மேலேயும் தண்ணி ஊற்றுறாங்க.
பிளாஸ்டிக் தம்மு.
இது வந்து அடுத்த நாள் அந்த பேஸ்மெண்ட் மேலேயே பெரிய ஜல்லிக்கற்களை வந்து போட்டு நிரவி விட்டுட்டாங்க. இப்போது அதுக்கும் மேலே எம்சாண்டை போட்டு முழுசாக நிரவிட்டுருக்காங்க.
விட்டுக்கலாமல்ல.
வீடு கட்டுறதுக்கு நாங்கள் சிமெண்ட் கற்களை தான் யூஸ் பண்ணோம். இப்போது முதல் வரிசையை இப்போ தான் வச்சிட்ருக்காங்க.
இவரு கூட
வேணாம், இடால போகணும்.
அன்னைக்கு சொல்லிட்டு வராத நின்னுக்கணும்.
ம்.
அன்னைக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு எங்க உள்ள போய்.
அதே நேரத்தில் செப்டிக் டேங்க்கான குழியும் வந்து தோண்டிட்டாங்க. அதுக்கும் நாங்கள் ஜேசிபி தான் கூப்பிட்டுருந்தோம். இப்போ இடுப்பு உயரத்துக்கு சுவரை கட்டிட்டாங்க. செப்டிக் டேங்கை நாங்கள் கற்களில் கட்டாமல் ரிங்கு தான் வாங்கி யூஸ் பண்ணோம். இதுதான் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். கொஞ்ச நேரத்துலேயே அவங்க வேக வேகமாக எடுத்துகிட்டு வந்து அடுக்கிட்டு போயிட்டாங்க. இப்போ பாருங்கள், 7 அடி மட்டத்துக்கு சுவரை கட்டிட்டாங்க. அதனால் இப்போ வந்து ஸ்லாப் வைக்கிறதுக்கு பலகை வச்சுருக்காங்க. மேலே போடுற கம்பிங்களை வாங்கி அதுக்கு பெயிண்ட்டை நாங்களே அடிச்சிட்டோம். அதுக்கு கூலி ஆட்களை யாரையும் கூப்பிடல. அந்த செலவையும் நாங்கள் மிச்சம் பண்ணிட்டோம். இப்போது ஷீட்டு போடுற வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. பல கடைகளில் விசாரித்து இருக்கிறதுலே எந்த கடையில் கம்மியான விலையே இருந்ததோ அந்த கடையில் தான் நாங்கள் வாங்கினோம். அதனால் இன்னும் கொஞ்சம் விலையை குறைக்க முடிஞ்சது.
டேடன் தூக்கி வந்து வாட்டிடு ಬರ್ಲಿ ಅವ ನಾಲ್ಕಲ್ಲ ಅವನೇ தூக்கி பார்த்தானா. ಒಂದು ಹಿಂಗೆ ಬಾರಿ, ಒಂದು ಹಿಂಗೆ ಬರ್ಬೇಕು, ஏதாவது ಒಂದು ದಾರಿ ವಾರ.
என் துணி கூட எல்லாமே அங்கே இருக்குது.
உங்களுக்கு கூட அங்கே இருக்குதா? ஒரு ஆள் போய் தூக்கின்னு வந்துருங்க. தூத்துல வந்து எல்லாம் நனைஞ்சு.
இப்போது முன்னாடி ஒரு தாழ்வாரம் போடுறதுக்காக கம்பி நட போகிறாங்க.
வண்டி கிண்டி நிற்க வைக்கிறதுக்கு இப்படி வந்து அப்படியே விட்டா பரவாயில்ல, ஃப்ளோரிங் மேலே ரெண்டு கோர்ஸ் மூணு கோர்ஸ்.
அவுத்துட்டான்.
ஆ, என்ன ஆகுது? ஊத்துரு. லைட்டாக நீ.
மேலே டேங்க் வைக்கிறதுக்காக இந்த ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இப்போது பூசு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
ஒரு சில நாட்கள்லேயே பூசு வேலையை ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டாங்க.
கொஞ்சம் கேட்டு போட்டு பார்க்கலாம், போட்டு விட்டுடலாம் நாளைக்கு.
அடுத்து பூசு வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டுக்கு வெள்ளை அடிச்சிட்டோம். அதுக்கும் நாங்கள் வேலையாட்களை கூப்பிடல, அந்த செலவையும் கம்மி பண்ணிட்டோம். இந்த நாளோட வீட்டு வேலை எல்லாமே முடிஞ்சது. வீட்டுக்கு முன்னாடி தரையும் ஒரு பக்கம் திண்ணையும் போட்டுட்ருக்காங்க. 2 அடுப்பு வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். அதை தான் இப்போ கட்டிகிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து ஜன்னலை யூபிவிசியில் போட்டிருக்கோம். இதை விட கம்மியான விலையில கூட ஜன்னல் மெட்டீரியல்ஸ் கிடைக்குது. அதை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அதில் இன்னும் நம்ம விலையை குறைக்க முடியும். ரூஃபுக்கு பஃப் ஷீட் போட்டது, முன்னாடி தாழ்வாரத்தில் திண்ணை கட்டினது, கைப்பிடி சுவர் கட்டினது, வாசலில் தரை போட்டது அப்படின்னு இதுக்கெல்லாம் இன்னும் நிறைய செலவு பண்ண வேண்டியதாக போயிடுச்சு. இதெல்லாம் செய்யாமல் விட்டுருந்தா செலவை இன்னும் குறைச்சிருக்க முடியும். எனக்கு தெரிஞ்ச எல்லா டீட்டெயில்ஸையும் சொல்லிட்டேன். இதை தவிர செலவை குறைக்கிறதுக்கு உங்களுக்கு ஏதாவது ஐடியா தெரிஞ்சாலும் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், தெரியாதவங்க தெரிஞ்சுப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.